பல வருஷங்களுக்கு முன்னாடி ஒரு மனிதர் வயக்காட்டுல தென்னங்கன்று வைக்கிறதுக்காக குழி தோண்டிட்டு இருந்திருக்காங்க. அந்த நேரத்துல கடப்பாறை குழிக்குள்ள இருந்த ஒரு கல்லுல இடிச்சதுனால கல்லை தோண்டி வெளியே எடுத்துட்டு மரத்தை நட்டுறலாம்னு முடிவு பண்ண அந்த மனிதர் கல்லை வெளியே எடுத்துட்டு பார்க்கும்போது அது ஒரு அம்மன் சிலைன்றதை கவனிச்சிருக்காங்க. உடனே பதறி போன அந்த மனிதர் ஊர் தலைவரையும் மக்களையும் கூப்பிட்டு வந்து அந்த சிலையை காமிக்கும் போது அந்த மனிதரோட மனைவி பயங்கரமா சாமி ஆடி சிலையை தூக்கி தலையில வச்சுக்கிட்டு நான் மணலூர் காரின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த நொடியே அரண்டு போன மக்கள் சிலையை வெள்ளை துணியால கட்டி கொண்டு போய் மணலூர்ல வாழ்ந்த மக்கள்கிட்ட கொடுத்துட்டாங்களாம். மணலூர்ல வாழ்ந்த மக்கள் சிலையை எங்க வச்சு வழிபடுறதுன்னு தெரியாம குழப்பமா இருந்ததுனால துணியை பிரிக்காமையே சிலையை தூக்கி ஓரமா வச்சுட்டாங்களாம். இந்த விஷயம் நடந்து சில நாட்களுக்கு அப்புறம் அம்மனோட சிலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்னு முடிவு பண்ண மக்கள் வெள்ளை துணியை பிரிச்சு பார்க்கும்போது அம்மன் சிலையில முத்து முத்தா அம்மை போட்டிருந்ததை கவனிச்சிருக்காங்க. முத்து முத்தா அம்மை போட்டிருந்ததுனால அந்த சாமிக்கு முத்துமாரியம்மன் பேர் வச்சு வேப்ப மரத்துக்கு கீழே வச்சு வழிபட்டதாகவும் காலப்போக்குல கோவில் கட்டினதாகவும் சொல்றாங்க. தஞ்சாவூர் மணலூர்ல இந்த முத்துமாரியம்மன் கோவில் இருக்கு.